கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒரு கேள்வியோடு உங்களிடத்தில் இந்த நாள் தியானத்தை ஆரம்பிக்க விரும்புகிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு ஆண்டவர் அப்பாவா இருக்கிறார் என்று கேட்டால் அநேகர் எனக்கு எனக்கு என்று சொல்லுவீர்கள். காரணம், அவர் நம்முடைய தகப்பன் ஸ்தானத்திலிருந்து நமக்கு அநேக காரியங்களை செய்திருக்கிறார், செய்து கொண்டும் இருக்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. உண்மைதான். அப்படி அவர்தான் எனக்கு தகப்பன், அவர்தான் எனக்கான எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டும். முக்கியமாக நான் எதிர்பார்க்கிற காரியத்தில் எல்லாம் அவர் தகப்பனாய் தலையிட்டு செய்ய வேண்டும் என்று நீங்கள் அநேக காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அதில் சிலது நடந்திருக்கலாம், சிலது நடக்காமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்குள்ளாய் கேள்வி இருக்கும், ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை மாத்திரம் இன்னும் எனக்காக செய்யவில்லை? ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து அவர்தானே எனக்காக இதை செய்ய வேண்டும், என் எதிர்காலத்தை அவர்தானே பொறுப்பெடுக்க வேண்டும், ஏன் அவர் இந்த காரியத்தில் மாத்திரம் எந்த ஒரு அடியும் எடுத்து வைக்கவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இந்த நாள் தியானம் உங்களுக்காகத்தான். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனமும் 18ஆம் வசனமும், நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவாயிருப்பேன், நீங்கள் என் குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் தான் செய்ய வேண்டும், அவருடைய சர்வ வல்லமையை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அதை செய்ய அவர் போதுமானவர் தான். ஆனால் அவருக்கு பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, யார் அவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பார்கள் என்றால், யார் ஒருவர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடத்தில் தங்காமல், அசுத்தமானதை தொடாமல், அவருக்கு பிரியமில்லாததை தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவர்தான் எனக்கு எல்லாம் என்று முற்றிலுமாய் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்டவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பார்கள். அவர்களுக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தகப்பன் ஸ்தானத்திலிருந்து எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் 100% செய்து முடிப்பார். மற்றவர்களுக்கு செய்ய மாட்டாரா என்றால் இல்லை. துரோகிகளுக்கும் கூட நன்மை செய்கிறவர், பாவிகளுக்கும் கூட இறங்கி நன்மை செய்கிறவர், காட்டி கொடுத்தவனை கூட சிநேகிதனே என்று அழைக்கிற அன்புள்ளவர். நிச்சயம் அவர் எல்லாருக்கும் நன்மை செய்வார். ஆனால் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து சில காரியத்தை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயே, நீ எனக்கு எல்லாவற்றிலும் என் குமாரத்தி என்கிற ஸ்தானத்தில் இருக்கிறாயா, என் குமாரர் என்கிற ஸ்தானத்தின்படி நடந்து கொள்கிறாயா என்பதை சிந்தித்து பார். உன் நடுவில் அசுத்தமானது இருக்கும் மட்டும், நீ அந்த அசுத்தமானதை விட்டு வர மனதில்லாதிருக்கும் மட்டும், என்னால் நிச்சயம் எல்லா காரியத்திலும் என் குமாரத்தி என் குமாரன் என்று சில காரியத்தை செய்ய முடியாது. ஆகவே நீ விட வேண்டியதை விடு, அசுத்தமானதை தொடாதிரு, சிந்தையிலும் நினையாதிரு. இந்த வார்த்தையை கேட்கிற அநேகர் அசுத்தமானதை செய்வதில்லை, உண்மைதான். ஆனால் இன்னும் சிந்தையிலிருந்து விடுபட்ட பாடு இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ அவற்றை மறப்பது கடினம்தான், நீ அந்த பாவத்தை விட்டு வெளியே வருவது கடினம்தான். ஆனால் நான் தகப்பனாய் இருந்து உனக்கு சில காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டாவது நீ அதிலிருந்து வந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுது மாத்திரம்தான் உன்னால் என் மகிமையை பார்க்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே அசுத்தமானதை தொடாதிருங்கள். ஆண்டவரிடத்தில் முழுமையாய் உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் தகப்பனாய் இருந்தால் என்னென்ன செய்வார் என்பதை உங்கள் வாழ்க்கையின் மூலம் இந்த உலகம் காணட்டும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.